ஏன் அப்படி செஞ்சீங்க?
ப்ளீஸ் எதுவும் பேசாத. எல்லாமே நான் பண்ண தப்பு தான்.
எதுக்காக இங்கிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்க?
அதை பற்றி பேசல. உன்கிட்ட நான் நடந்துக்கிட்டது அது ரொம்ப பெரிய தப்பு. என்னை மன்னிச்சிட. I'm sorry.
எனக்கு புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
நீ ஏன் அவன் கூட இருக்க? யார் அவன்? ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உனக்கு ஏத்தவன் கிடையாது அவன்.
அப்படிலாம் இல்லை, நாங்க ஒன்னா வாழ வேண்டியவங்க தான்.
யார் அவன்?
அத நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ஒருவேளை என்னுடைய பழைய ஸ்டூடெண்டா? எனக்கு பசங்க யாரும் கிடையாது.
அவ்வளோ கன்ஃபார்மா தெரியுமா?
ம்
பயப்படாதீங்க, அவரு நிச்சயமா உங்க பையன்லாம் இல்ல.
விஷயா, நீ அவனை விட்டுட்டு என் கூட வந்துரு. நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். இங்கேருந்து கிளம்பிடலாம். இனி நான் உன்னை எப்பவுமே ஹர்ட் பண்ண மாட்டேன். சத்தியமா சொல்றேன்.
இல்ல குட்டு, அது சரியா வராத. அது மட்டும் இல்ல, இந்த கதையோட பாயிண்ட் நிச்சயமா அது இல்ல.
கதையா?
ஆமா, கதை தான். டீ வேணுமா?
வேண்டாம்.
கொஞ்சம் மிச்சம் இருக்கா? கொஞ்சம் கூட வேண்டாமா?
சரி, ஒரு செப்பு கூட.
அவருக்கு ரொம்ப வலிக்குது போல இருக்கா.
யாருக்கு? ஓ, அவருக்கா? அந்த ஆளே தானே கேட்டு வாங்கிக்கிட்டான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நல்லா கொடுத்தாதான் இவங்களுக்கெல்லாம் புரியுது.
நான் உன்னை விட்டுட்டு அவரு கூட வந்து வாழணும்னு சொல்றாரு.
<laughs> நினைச்சேன்.
You know, என்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டாரு.
உன்னை ஆசைப்பட்டதுக்கா இல்லை உன்னை அடைய முயற்சி பண்ணதுக்கா? ஆனால் அது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அந்த ஆளுக்கு தெரியாது. வித்தியாசம் இருக்குன்னு கூட அந்த ஆளுக்கு தெரியாது.
ம்.
<laughs> ஏந்திரியா, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. Up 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 up.
உனக்கு என்ன வேணும்?
நான் இப்போ வந்ததே உங்களை கொஞ்சம் சேரப் பண்ணதான். ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். பக்காப். <laughs> நீ என்ன பயங்கரமா வெறுக்கிற, அப்படிதானே?
உன் மேலே எனக்கு எந்த விருப்பம் இல்லை. உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்கு.
அதையே தான் நானும் சொன்னேன், வெறுக்கிறேன்னு.
ஓ, அப்போது வெறுப்பும் பாவப்படுறதும் ஒன்றா உனக்கு? காலையிலே ஓவராக குடிச்சிருக்கியா?
நீ பெரிய ஆள் தான் பெருசு, எல்லார் மேலேயும் வெறுப்பு. ஆனால் வாய்ப்பு கிடைச்சா ரேப்பே பண்ணுவேன், தேவைப்பட்டா கொலை கூட பண்ணுவேன். ஆனால் மகரிஷி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறேன். இங்க பாத்தியா, நீ மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிட்ட. காயப்பட்ட ஆத்மாவின் கதாபாத்திரம். எதுக்காக இப்படி கல்லால் அடி வாங்கின நாய் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிற? நான் லேசா தட்டினது உண்மைதான், ஆனா நீ அதை கேட்டு வாங்கிட்டல. என் ஆள் மேல கையை வச்சேன்னு வையேன், I will kick your balls in. <laughs>
எங்க அவன்?
என்ன
கண்ணை மூடு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
என்ன விஷயம்?
ப்ரூஃப். ஏன் இதெல்லாம் நடக்குதுங்கிறதுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். முதல்ல நீ கண்ணை மூடு.
ஓகே.
ஆ, இப்ப பாரு
ம். இது யாரு?
பாரு, இது நம்ம தான், நீயும் நானும்.
என்ன விஷயம்? குட்டு, என்ன சொல்றீங்க? இது நிச்சயமா நாம இல்ல.